இருக்கிறேன்னு சொல்லி அதை வந்து எனக்கு காமிச்சார். அப்ப பார்க்கும்போது ஒரு முடிவெடுத்தோம். தேவரை எவன் அவமதிக்கின்றானோ நாங்கள் அவன் அவமதிப்போம், எவனை தேவரை எவன் மதிக்கிறானோ அவர்கள் நாங்கள் மதிப்போம் என்ற முடிவுக்கு கொண்டு வந்ததால் இந்த 20ஆம் தேதி மதுரையை முடக்க வேண்டும் என்று முடிவெடுத்தோம். மதுரை மாநகரை முடக்கினால்தான் இந்த அரசுக்கு செவி சாய்ப்பார்கள், மத்திய அரசு நினைத்து பார்ப்பார் என்றுதான் அந்த முடிவெடுத்து அந்த தினம் 20/2/2019 தேதி மதுரையை முடக்குவோம், முழு கடை அடைப்பு செய்வோம் என்று அனைத்து பகுதியிலும் சென்று ஒவ்வொரு வணிகராக சந்தித்து, ஒவ்வொரு சட்ட அதாவது அரசியல் கட்சி தலைவரெல்லாம் சந்தித்து, நீங்கள் எங்களுக்காக இந்த தேவத்துடைய பெயரை மதுரை மாநிலத்துக்கு வைப்பதற்காக நீங்கள் எங்களுக்கு ஒரு நாள் கடையெடுப்பு செய்ய வேண்டும். அதே போன்று தேவத்துடைய பாடப்புத்தகத்தை அவமானப்படுத்துகிறார்கள், சரியான முறையில் உண்மையான வாழ்க்கை வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் எந்த ஜாதியாக இருந்தாலும் மதமாக இருந்தாலும் எங்கள் கவலை இல்லை, தேவர் தேவர் போன்ற பெரிய மகானுக்கு அவர் பெயர் வைப்பதை மதுரை மாநிலத்துக்கு வைப்பது எங்களுடைய கடமை. ஆனால் நீங்கள் செய்கின்ற இந்த முழு கடைப்பு ஆதரவு தெரிவிக்கிறோம், கடையெடுக்கிறோம் என்று சொல்லி கடையெடுத்து ஆதரவு தெரிவித்தார்கள். உண்மையிலேயே அந்த தினம் பெண்கள் எல்லாம் இங்க இருக்கிற பெண்கள் நேற்று அன்றைக்கு வந்திருக்கிறார்கள். நல்ல வெயிலும் வெட்ட வெளிச்சம் வெயிலே பசும்பொன் தேவருடைய சிலையரில் கோரிப்பாளையத்தில் காலை 10 மணி முதல் 6 மணி வரை ஒட்டுமொத்தமாக கஞ்சி தண்ணி குடிக்காமல் அந்த வெயிலிலே வெட்ட வெயிலிலே இருந்த பெருமை என்று சொந்தங்களுக்கு இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். உண்மையிலே அது போன்று உணர்வுடன் தேவரை நேசிக்கின்ற உணர்வுடன் நீங்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டது எங்களுக்கு இதயத்தில் பால் வார்த்தது போன்று இருந்தது. அந்த அடிப்படையில் இரண்டாவது கட்டமாக திருமங்கலத்தில் இந்த மாபெரும் உண்ணாவிரதத்தை வைக்க வேண்டும் என்று இந்த பகுதி மக்களுக்கு இன்னும் அழுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பகுதியிலே இங்கே வைத்திருக்கின்றோம். இந்த தினம் நாங்கள் சொன்னது போன்று நாங்கள் சில கிராமங்களுக்கு சென்று நீங்கள் எல்லாம் எங்கள் பகுதிக்கு இந்த பட்டினி போராட்டத்திற்கு வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னபோது அனைவருமே இன்று ஒட்டுமொத்தமாக வந்து கலந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு இந்த எங்களுடைய தேவரின் தேசபக்தி முன்னணி சார்பில் மன்பார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்ள என்னுடைய கடமையாக நான் கருதுகிறேன். இங்கே உங்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், ஏன் பசும்பொன் தேவருக்கு பன்னாட்டு விமான நிலையத்திற்கு வைக்க பெயர் வைக்க வேண்டும் என்று கேட்கிறோம். ஏன் நான் இருக்க கோயம்புத்தூருக்கு விமான நிலையத்துக்கு கேட்கல, சேலத்தில் இருக்க விமான நிலையத்தை கேட்கல, மதுரையில் இருக்க விமான நிலையம் தேவர் நடந்தது, வாழ்ந்தது, நடந்து சென்று வாழ்க்கை அரசியல் பயணத்தை துவங்கிய இடம் மதுரை. தென் மாவட்ட மக்களுடைய இதயத்தில் வாழ்கின்ற தேவருடைய தேவர் அப்படிப்பட்டவருக்கு தென் மாநிலத்தில் இருக்கின்ற மதுரை விமான நிலையத்துக்கு வைக்க வேண்டும் என்று தான் கேட்டோம். ஏன் இன்று பல பேர் சொல்கிறார்கள், எங்கள் பெயரை வையுங்கள், உங்கள் பெயரை வைப்போம், தலைவரை வைப்போம், அவனை வைப்போம் சொல். யாருக்காவது பசும்பொன் தேவரை தவிர வேறு எவனுக்காவது மதுரை மாநில பன்னாட்டு விமானத்திற்கு பெயர் வைப்பதற்கு எவனாவது தகுதியானவனாக இருக்கிறானா என்ற கேள்வியை தேவரின் தேசபக்தி முன்னணி உங்கள் முன்னால் வைக்கிறது. நான் கேட்கிறேன், 1939 37 ஆங்கிலேயர் அரசு இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்தது. ஆங்கிலேயர் ஆண்டின் போது காங்கிரஸ் கட்சியை தன்னை இணைத்துக் கொண்டு தேவர் பெருமான் 29 வயதிலே சட்டமன்ற உறுப்பினராக ராஜாவை ஏற்று, ராமநாதபுரம் ராஜாவை ஏற்று காங்கிரஸ் கட்சி சார்பிலே ஆங்கிலேயர் விருத்த வேட்பாளரை ஏற்று வெற்றி பெற்ற தேவர் பெருமான் 37. அதற்கு பின்னர் 42 மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக சட்டமன்ற உறுப்பினராக 2 முறை ஆங்கிலேயர் காலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாபெரும் தலைவர். காங்கிரஸ் கட்சியில தேவர் பெருமான் காங்கிரஸ் கட்சியில் இருந்தபோது மதுரையில அகில இந்திய மாநாடு, காங்கிரஸ் கட்சி மாநாடு. அந்த மாநாட்டை என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த பகுதியில் இருக்கிற கோயில் எல்லாம், பெரிய கோயில் எல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்கள் உள்ளே போய் சாமி கும்பிட முடியல. அங்க போய் சாமி கும்பிடணும்னு சொன்னா இங்க காங்கிரஸ் கட்சி சார்பில் இருக்கிற முயற்சி எடுக்கணும்னு சொல்லி அந்த தீர்மானம் நிறைவேற்றாங்க. அந்த தீர்மானத்தை என்ன போறாங்க, தாழ்த்தப்பட்டவரை அழைத்து சென்று ஆலய மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆலய பிரவேசம் செய்யப்பட வேண்டும். மரியாதைக்குரிய ஐயர் வைத்தியநாத ஐயர் தலைமையிலே இதை செயல்பட வேண்டும் என்று கூறுகிறார். ஆனால் வைத்தியநாத ஐயர் காங்கிரஸ் கட்சியிலே மூத்த தலைவர் திராவிடர்.
மேலும் உடனுக்குடன் தகவலை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய கமெண்ட் பண்ணுங்கள்.